நாம் இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போது நாம் கர்த்தரை துதித்து ஒரு நமோ நமோ நித்திய ரூபா நமோ என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி ஒரு பாடலை பாட நாம் இப்போ இருக்கிறோம். நித்திய ரூபா நமோ நமோ நமோ, திவ்ய பிரதா நமோ நமோ நமோ, நித்திய ரூபா நமோ நமோ நமோ, திவ்ய பிரதா நமோ நமோ நமோ. நீதி நிறைந்த மகிமையின் ரூபா, நீதி நிறைந்த மகிமையின் ரூபா, சான்றோர்க்கு அடைக்கலமே திருரூபா. நித்திய ரூபா நமோ நமோ நமோ, திவ்ய பிரதா நமோ நமோ நமோ. ஆதியும் நீரே, ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, அகில சராசர அதிபதி நீரே. பாவியை மீட்க வந்தவர் நீரே, பாவியை மீட்க வந்தவர் நீரே, பக்தர்க்கு ஒளியாய் திகழ்பவர் நீரே. மாராவிநாதனே, மாராவிநாதனே, கன்மலை ஊற்றே, சான்றோர்க்கு அடைக்கலமே திருரூபா. நித்திய ரூபா நமோ நமோ நமோ, திவ்ய பிரதா நமோ நமோ நமோ. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, அகில சராசர அதிபதி நீரே. பாவியை மீட்க வந்தவர் நீரே, பக்தர்க்கு ஒளியாய் திகழ்பவர் நீரே. நித்திய ரூபா நமோ நமோ நமோ, திவ்ய பிரதா நமோ நமோ நமோ, நித்திய ரூபா நமோ நமோ நமோ.